மத்திய பிரதேசத்தில் லாரி விபத்தில் இறந்ததாக கூறப்பட்ட பெண் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பின் உயிருடன் திரும்பி வந்தது குடும்பத்தினர் மத்தியில் இன்ப அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் மத்சூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் லலிதாபாய். இரண்டு குழந்தைகளுக்கு தாயான இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திடீரென்று மாயமானார். காணவில்லை என்று குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அடுத்த சில நாட்களில் லாரியில் அடிபட்டு பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தலை நசுங்கி உயிரிழந்த அந்த பெண்ணை டாட்டு மற்றும் காலில் கட்டியிருந்த கருப்பு கயிறு மூலம் உறவினர்கள் லலிதாபாய் என்று அடையாளம் கண்டு உறுதி செய்தனர். இதனையடுத்து அந்த பெண்ணின் உடல் தகனம் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் இம்ரான், ஷாருக், சோனு, இசாஜ் ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். ஒன்றரை ஆண்டு கடந்துள்ள நிலையில் உயிரிழந்ததாக நினைத்த லலிதாபாய் ரத்தமும் சதையுமாக உயிருடன் வந்து நின்றதை கண்டு குடும்பத்தினர் இன்ப அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். உடனே அவரின் தந்தை லலிதாபாயை அழைத்துக் கொண்டு காந்திசாகர் காவல் நிலையத்துக்கு சென்றார். இறந்ததாக நினைத்த தன்னுடைய மகள் உயிருடன் வந்ததாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். தொடர்ந்து அந்த பெண்ணிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டது. அதில் சம்பவத்தன்று ஷாருக் என்பவர் தன்னை அழைத்து சென்றதாக கூறியுள்ளார். பின்னர் மற்றொரு நபருக்கு தன்னை ஐந்து லட்சம் ரூபாய்க்கு விற்றுவிட்டதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அந்த நபர் தன்னை ராஜஸ்தானில் உள்ள கோட்டா பகுதிக்கு அழைத்து சென்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். தன்னிடம் செல்போன் இல்லாததால் குடும்பத்தினரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் தன்னை அழைத்து சென்றவர்கள் தெரியாமல் தப்பியோடி வந்ததாக போலீசாரிடம் கூறியுள்ளார். மேலும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டைகளை பரிசோதித்தவர் இறந்ததாக குறிப்பிட்ட லலிதாபாய் இவர்தான் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதனிடையே கொலை செய்ததாக கூறப்பட்ட வழக்கில் நான்கு பேரும் இன்னும் சிறையில் உள்ளனர். இறந்ததாக கூறப்பட்ட இவர் திரும்பி வந்ததால் தங்களை விடுவிக்க வேண்டும் என்று அந்த நான்கு பேரும் கூறியுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.